இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரதசப்தமி. ரதசப்தமி இந்த மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஸோ அதை எப்படியெல்லாம் அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறது ஒரு விவரமான இந்த வீடியோவை கேட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு உட்காந்து கூட கேட்கலாம். இதுக்கு பார்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் கேட்டுட்டு அதை ஃபாலோ பண்ணால் போதும். அதற்கு தகுந்த ஸ்லோகமும் இதில் பதிவு பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் சொல்லி பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி இப்போது பார்ப்போம். ரதசப்தமி என்பது ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் வளர்ப்பிறை என்று கொண்டாடப்படும் சூரிய பகவானின் பிறந்த நாள் விழா. இதனை சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது சூரியன் தட்சிணாயன பாதையை முடித்து உத்தராயண பாதையில் வடக்கு நோக்கி தன் பயணத்தை துவங்கும் நாள். இதனை வசந்த காலம் துவங்குவதையும் குறிப்பிடுகின்றது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் சூரிய பகவானை வணங்குவதும் வழிபடுவதும் 7 ஜென்ம பாவங்களை போக்கும் என்றும் ஆரோக்கியம், செல்வம் போன்றவை பெருகும் என்றும் சொல்லப்படுறது. ரத என்றால் தேர், சப்தமி என்றால் 7ஆம் நாள். சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் வருவதாக கருதப்படுற விஷயம். அறுவடை காலத்தின் துவக்கமாகவும் இருக்கிறது. சூரிய வழிபாடு அப்படிங்கிறது இந்து சமயத்தில் ஆழமாக வேரூன்றிய விஷயம். காயத்ரி மந்திரம் என்பது சூரிய கடவுள் மீது இந்துக்களால் ஒவ்வொரு நாளும் பயபக்தியுடன் ஓதப்படும் ஒரு உன்னத மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். வேதங்கள் 4 வகைப்படும் இல்லையா? இதில் ரிக்வேதம் மிகவும் பழமையான ஒன்று. இந்த வேதத்தில் சூரிய தேவனின் மனைவி 2 குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் அமர்ந்திருப்பதாக குறிப்புகள்லாம் சொல்றது. ரதசப்தமி என்பது வடகிழக்கு திசையில் திருப்பி பயணிக்கும் ஒரு நாள். சூரிய தேவனின் தேரோட்டியாக அருணன் இருக்கிறார். சூரியனின் தேரில் இருக்கும் 7 குதிரைகள் 7 வர்ணங்களை கொண்ட வானவில் என்பதை குறிப்பதாகும். இந்த 7 குதிரைகளும் வாரத்தின் 7 நாட்களையும் குறிக்கிறது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை துவங்கி சனிக்கிழமை இறுதியாக வரும் வார நாட்களை குறிக்கின்றது. இந்த ரதத்தில் 12 சக்கரங்கள் இருக்கின்றன. இந்த 12ம் 12 ராசிகளை குறிப்பிடுகின்றது. சூரியனின் சொந்த வீடாக சிம்ம ராசி இருக்கின்றது. சூரியன் ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு ராசியிலும் பயணம் செய்து திரும்பி வருவதற்கு ஒரு வருட காலம் பிடிக்கின்றது. இந்த ரதசப்தமி தென்னிந்தியாவில் இருக்கும் பகுதிகளில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயர்வதை நம்மால் நிச்சயமாகவே உணர முடியும். இதை தொடர்ந்து வரும் தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது உகாதி மற்றும் சித்திரை வருட பிறப்பும் சிறந்த பண்டிகை தினங்களாக அனுஷ்டிக்கப்படுகிறது. புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா, மகரிஷி காசியப்பரின் மனைவி அதிதி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. உடனே அவள் சென்று கதவை திறந்து பார்க்கிறாள். அங்கு ஒரு பிராமணர் தனது பசிக்கு உணவு கேட்டு நின்று கொண்டிருந்தார். அவரை காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டுக்குள் சென்ற அதிதி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து தன் கணவருக்கு உணவினை பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்டு வைத்திருந்த மீதமிருந்த உணவை எடுத்து சென்று அவள் அந்த வாசலில் நின்று கொண்டிருந்த பிராமணருக்கு கொடுக்கின்றாள். தன்னை காக்க வைத்துவிட்டு நேரம் கழித்து வந்து உணவு கொடுத்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக அந்த பிராமணர் நினைத்தார். என்னை உதாசீனம் செய்த காரணத்தால் உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என்று சாபம் கொடுக்கின்றார். இந்த சாபம் கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள் அதிதி. உடனே தன் கணவரான காசியப்பரிடம் இந்த விவரத்தை கூறுகிறாள். நீ வருந்தாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் உனக்கு கிடைப்பான் என்று அந்த மகரிஷி அவளை வாழ்த்தி சமாதானம் செய்தார். அந்த காஷ்யப்பரின் கூற்றுப்படி ஒளி பொருந்திய பிரகாசமான சூரியன் அவளுக்கு மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த அந்த உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி தான் ரத சப்தமி அப்படிங்கிறது கொண்டாடப்பட்டு வருகிறது. 7 குதிரைகள் பூட்டிய தேரில் பவனி வரும் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் 7வது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெற இந்து மக்கள் விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். இந்த ரத சப்தமி தினத்தன்று 7 எருக்கன் இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இலைகளை தலையில் 1, கண்களில் 2, தோள்பட்டையில் 2, கால்களில் 2 என வைத்து நாம் நீராட வேண்டும். இந்த நீராடல் காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள் இருந்தல் அவசியம். அதுவும் பெண்களாக இருந்தால் தலையில் வைக்கும் இலையில் சிறிது மஞ்சள் பொடியும் அட்சதையும், ஆண்களாக இருந்தால் வெறும் அட்சதை மற்றும் வைத்துக்கொண்டு நீராட வேண்டும். இவ்வாறு செய்வதால் உடலில் ஆரோக்கியத்தையும் இல்லத்தின் செல்வ வளத்தையும் அது வழங்கும். இப்படிப்பட்ட ரதசப்தமி நன்னாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பன்மடங்கு புண்ணியமும் உண்டு. இந்த தினத்தில் துவங்கும் தொழில் நல்ல முன்னேற்றத்தையும் வளத்தையும் வழங்கும். பெண்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் விதவை கோலம் ஏற்படாது என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ரதசப்தமி தினம் என்பது தியானம், யோகா போன்ற காரியங்களுக்கு மிகவும் சிறந்த தினமாகும். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் மேற்கொண்டால் செல்வந்தர்களாக உயர்வார்கள் என்று புராணம் கூறுகிறது. ரதசப்தமி அன்று தஞ்சை சூரியனார் திருக்கோவில், திருமலை திருப்பதி ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் இவற்றில் திருவிழாக்கள் சிறப்பாக நடக்கும். 7 மலைகளை 7 குதிரைகள் என்று கருதி ரதசப்தமி அன்று 7 வாகனங்களில் மலையப்ப சுவாமி மாடவீதிகளில் ஊர்வலம் வருவது வழக்கம். திருச்சியில் இருக்கும் திருவரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலும் இந்த ரதசப்தமி விழா சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்திய திருநாட்டில் இருக்கும் சூரிய கோயில்களில் இந்த ரதசப்தமி விழா மிகுந்த ஆர்வத்துடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. மிகவும் பிரபலமான உலக பாரம்பரிய களம் என்று போற்றப்படும் கொனார்க் சூரியன் திருக்கோவில் கொனார்க்கில் இருக்கிறது. ஆந்திர மாநிலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவில் அரசவல்லி சூரியனார் திருக்கோவில். இதை தவிர தமிழகத்தில் நவக்கிரக கோவில்களும் உள்ளன. நாம் குளிக்கும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: சப்த சப்தி பிரியே தேவி சப்த லோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ச்சிதம் பாபம் ஹரசப்தமி ஷத்பரம் யத் யத் கர்ம கிருதம் பாபம் மயா சப்த சுஜன்மசு தன்மே ரோகம் சமாஹரிஹந்து சப்தமி நௌமி சப்தமி தேவி துவாம் சப்தலோகைக மாதரம் சப்த அர்க்கபத்ர ஸ்நானனே மம பாபம் வியபோகயா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இப்படி நாம் குளித்த பின்னர் வீட்டில் சூரிய ஒளிப்படும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் மெழுகி சூரிய ரத கோலமிட வேண்டும். பின்னர் அதில் சூரிய சந்திரர்களையும் வரைய வேண்டும். வண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு முன் கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து நைவேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், உளுந்து வடையும் வைக்க வேண்டும். அதன் பின்னர் கணபதி பூஜை செய்து சூரிய நாராயண பூஜை செய்ய வேண்டும். உபசாரத்துடன் இந்த பூஜையை செய்தால் சூரிய பகவான் சாந்தி அடைந்து உலகிற்கு நன்மை செய்வது மட்டுமல்லாமல் பூஜிப்பவர்களும் வளமும் நலமும் தந்து சிறப்புற வாழ வைப்பார். இப்படிப்பட்ட இந்த சூரிய பூஜை வழிபாடு ஆதிகாலம் முதல் இருந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூரிய பூஜைக்கு மந்திரம் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை. அதற்கு பதிலாக எளிமையாக இருக்கும் இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரிக்கலாம். அதுதான் ஓம் நமோ ஆதித்யாய புதிர்பலம் தேகிமே சதா என்பது. இப்படித்தான் ரதசப்தமியை நாம் கொண்டாட வேண்டும். ரதசப்தமியை தொடர்ந்து மகாபாரதத்தில் வரும் ஒரு சம்பவம் இருக்கிறது. இதில் வரும் பீஷ்மருக்கு தான் விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என்ற வரத்தை பெற்றிருந்தார். அதை பற்றி, அந்த நிகழ்வை பற்றி அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம். அதற்கு பீஷ்மாஷ்டமி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அந்த அஷ்டமி திதியை. அதை பற்றி இன்னும் விவரமாக அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.